தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அழுகாச்சலமூர்த்திக்கு அரகரோகரா.
வருகின்றிருக்கும் அனைத்து சிவ குடும்பங்களுக்கும் மற்றும் திரு வெள்ளைச்சாமி அவர்களுக்கும் மற்றும் திரு ருத்ராட்ச நடராஜன் அவர்களுக்கும் மற்றும் கலைச்செல்வன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அருணை முருகன் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவினை குறித்த நேரத்தில் விளக்கேற்றி ஆரம்பித்து வைத்த கிரிஜா வெள்ளைச்சாமி அவர்களுக்கும் முருக வழிபாடு மிகவும் அருமையாக சிறப்பாக செய்த திரு சாசாங்குட்டி பிள்ளை மற்றும் கோ மாதவன் அவர்களுக்கும் மற்றும் திரு வெள்ளைச்சாமி ஐயா அவர்கள் உங்களை எல்லோரையும் kalugumalai வரை கொண்டு சென்று காணொலி மூலம் ஒரு நல்ல ஒரு எல்லாரையும் kalugumalai பார்க்க வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டியதன் மூலமாக நீங்கள் எல்லோரும் போக விரும்புவீர்கள். அவர்கள் அதற்கு உதவி செய்திருப்பார்கள். அதனுடன் சேர்ந்து என்னால் முடிந்ததை நானும் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர் நீங்கள் எல்லோரும் திரு அருணை முருகன் ஐயா உங்களை கூட்டி சென்றால் அதற்குள்ள செலவுகள் அனைத்தையும் செய்ய ஏற்பாடு செய்ய காத்திருக்கின்றோம். மற்றும் இந்த வழிபாட்டு திரு சாசாங்குட்டி பிள்ளை மாதவன் பாபு அவர்கள் திருப்புகழ் இன்னிசை மிக அருமையாக நடத்தினார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறகு அடுத்தபடியாக கேட்டதை கேட்டபடி அருள்வான் அருணை என்ற தலைப்பில் திரு அருணை முருகன் ஐயா அவர்கள் உங்களை திருவண்ணாமலைக்கும் குளச்சியப்பர் கோவிலுக்கும் மற்றும் பாம்பன்சாமி ஐயா அவர்களுடைய பழனி போகாத நிலை என்ன என்பதையும் விளக்கி சொன்னார்கள். அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் பக்தி ருத்ராட்சம் ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் நடந்த நிகழ்ச்சியை ஒட்டி எப்படி பக்தி இருக்கிறது என்பதை மிகவும் அருமையாக அருணகிரிநாதருடைய அந்த அனுபூதிக்கும் அனுபவத்துக்கும் உள்ள வித்தியாசத்தையும் கூறி எது சிறந்தது எது பெரியது என்பதையும் விளக்கி நமக்கு ஒரு பக்தி மார்க்கத்தையே உண்டு பண்ணி கொடுத்தார்கள். ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக கலைச்செல்வன் ஐயா அவர்கள் கவிதை வடிவிலேயே எல்லோரையும் வரவேற்றதிலையும் ஒரு கவிதை இருந்தது. பாம்பன் சாமி நான் இதுதான் அவருடைய முழு கவிதை ஓரளவு கேட்டிருக்கின்றேன். அவருடைய கவிதை அவர்கள் ஒரு பாடலையே 10 பாடலை ஒரு பாடலாக பாடியதே இவ்வளவு அருமையாக இருந்தது. தனித்தனியாக பாடி நம்மளெல்லாம் கேட்டால் மிகவும் அதிகமாக இருக்கும். அதைத்தான் அருணை முருகன் ஐயா சொன்னார்கள், நீங்கள் பக்தி பரவசத்தில் மூழ்கி பசியை மறந்து விடுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் பசி வந்திருக்கும், எல்லாருக்கும் உணவு காத்து கொண்டிருக்கின்றது. ஆக எல்லோரும் இந்த விழாவிற்கு வந்திருந்து இந்த மற்றும் இந்த யூடியூப் சேனல் மூலம் கழுகுமலை யூடியூப் சேனல் நடத்திய யூடியூப் சேனல் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் இந்த விழாவினை மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த, அதுக்கு உதவி செய்த அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த திருநாவுக்கரசருடைய அரங்கம் என்றும் விழா கோலமாக இருக்கும் என்றை கூறி நன்றி எல்லோருக்கும் வந்தவர்கள் நன்றி சொல்லி எல்லோரும் உணவு அருந்துமாறு மிகவும் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.
விழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகுள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு.